அனைவருக்கும் வணக்கம். ஒரு படத்துல பார்த்தீங்கன்னா சொல்லுவாங்க, என்ன சொல்லுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உனக்கு வந்தா ரத்தம், அடுத்தவங்களுக்கு வந்தா அது தக்காளி சட்னியா அப்படின்னு கேட்பாங்க. அதே போல பார்த்தீங்கன்னா சவுக்கு சங்கரு இப்போ அப்படி தாங்க நினச்சிக்கிட்டு இருக்கான். அவனுக்கு ஒரு பிரச்சனை வந்தா அது பிரச்சனை, அடுத்தவங்களுக்கு அது பிரச்சனை வந்தா அது கேலியும் கிண்டலாகவும் திமிராவும் தெனாவட்டாவும் பேசுவான். இப்போ நம்ம விஷயத்துல பார்த்தீங்கன்னாக்க எந்த அளவுக்கு அவதூறா பேச முடியுமோ அந்த அளவுக்கு அவதூறா பேசலாம். கெக்க பக்கேன்னு சிரிச்சான். பாப்பா மேல என்னென்ன கொச்சப்படுத்தி பேச முடியுமோ அத்தனையும் பாப்பாவை கொச்சப்படுத்தி பேசலாம். பெத்த ஒரு தாயை எந்த அளவுக்கு கொச்சப்படுத்தக்கூடாதோ அந்த அளவுக்கு பெத்த தாயும் கொச்சப்படுத்தி பேசலாம். அது மட்டும் இல்லாம பார்த்தீங்கன்னா இப்போ பாப்பா நம்மளை விட்டு பிரிஞ்ச இத்தனை நாளைக்கும் ஒரு நாள் கூட ஒரு சொட்டு கண்ணீர் விடாம நான் இருந்ததே இல்லை. ஒவ்வொரு நாளும் அழுதுகிட்டு தான் இருக்கிறேன். ஆனா அவன் வந்து என்னுடைய அழுகையை கூட கொச்சப்படுத்தினான். அந்த அம்மா அழுகிறது வந்து கிரிசல் போட்டுக்கிட்டு அழுகுது, எப்படி ஒருத்தங்களுக்கு எப்ப வேணாலும் கண்ணீர் வரும் அப்படின்னு சொல்லி என்னுடைய அழுகையை கூட கொச்சப்படுத்தினான். உண்மையான பாசமும் அன்பும் வச்சிருந்தோம்னா எப்ப வேணாலும் அழுக வருங்க. என் பிள்ளைய என்னைக்கு பிரிஞ்சினோ அன்னையில இருந்து பஸ் ஸ்டாண்டுல நடு வீதின்னு இல்லை, எங்க வேணாலும் அழுதுகிட்டு தான் நின்றுகிட்டு இருக்கிறேன். ஆனா எனக்கு உள்ள பிரச்சனையை பார்க்கும்போது அவனுக்கு கேலியாகவும் கிண்டலாகவும் என் பிள்ளைய நான் இழந்துட்டு தவிச்சதை எத்தனை மீடியால போயிட்டு கெக்க புக்கேன்னு சிரிச்சு பேசியிருக்கான் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். இது எல்லாத்துக்கும் தண்டனையாக தான் அவனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்மளை பற்றி பேசின கொஞ்ச நாளுக்கு பிறகு பார்த்தீங்கன்னாக்கா கைது பண்ணினாங்க. கைது பண்ணின பிறகு அது தன் தவறை உணர்ந்து திருந்துவான், நம்ம பிள்ளைய பற்றி நம்மளை பற்றி எதுவும் பேச மாட்டான் அப்படின்னு இருந்தோம். ஆனால் அப்போ கூட பார்த்தீங்கன்னாக்க ஸ்ரீமதி வழக்கில் நம்ம பேசுனது அத்தனையும் அவதூறு, நம்ம பேசுனது தவறு அப்படின்னு அவன் உணர கிடையாதுங்க. கடலூர் ஜெயிலில் தான் இருந்தான். அந்த கடலூர் ஜெயிலில் எத்தனையோ பேர் வந்து ஜஸ்டிஸ் ஃபார் ஸ்ரீமதின்னு கேட்க போனவங்கள கைது பண்ணி அங்கே இருந்தாங்க. அங்கே வந்து பசங்களை பார்க்கும்போது நீங்களாம் எதுக்காகடா இங்கே வரணும் இந்த மாதிரின்னு சொல்லி பசங்களையே வந்து ஒரு மாதிரி பசங்களை மனசு கஷ்டப்படுற மாதிரி தான் பேசியிருந்தான். திரும்ப அதை வெளியில வந்து ஒரு மீடியாவில் அவ்வளோ கேலியாகவும் கிண்டலாகவும் இந்த பசங்களாம் இது பண்ணனானா அது பண்ணனானா அதனாலெல்லாம் பிடிச்சி போட்டாங்க, இவனு வேலையை இவனை பார்க்க முடியாத, யாருட்டு பிள்ளையோ செத்தா இவனுக்கு என்ன, ஏன் இந்த பசங்க இப்படி போனானுவோ அப்படின்னு அந்த பசங்களுக்கு புத்திமதி சொன்னேன் அப்படின்னு திமிராவும் தெனாவட்டாவும் பேசியிருந்தான். இவன் எந்த அளவுக்கு நம்மளை பத்தி அவதூறுகள் பேசணும்னு அதுக்கு அடுத்து அடுத்து அடுத்தது இவனுக்கு தண்டனை கிடைச்சிக்கிட்டே தான் இருந்தது. ஸ்ரீமதியோட ஆத்மா இவனை சும்மாவே விட கிடையாதுங்க. நீ எந்த அளவுக்கு பேசணும் அந்த அளவுக்கு உனக்கு நான் தண்டனை கொடுக்குறேன் அப்படின்னு இவனுக்கான தண்டனையை கொடுத்துக்கிட்டு தான் இருந்துகிட்டு இருந்தா பாப்பா. திரும்ப திரும்ப கைது பண்ணி போயிட்டு இருந்தாங்க. அப்பவும் நம்மளை பத்தி திரும்ப திரும்ப அவதூறுகளை பேசிக்கிட்டு தான் இருந்துகிட்டு இருந்தான். ஆனா இப்ப பாருங்க, சமீபத்துல ஒரு ரெண்டு மாசம் இருக்கும். அப்போ வந்து அவங்க வீட்டுல வந்து துப்புரவு பணியாளர்களை இவன் வந்து அவதூறா பேசின ஒரு காரணத்தால அவங்க போயிட்டு அவங்க வீட்டுக்குள்ளார அந்த இதெல்லாம் வந்து தெளிச்சிட்டாங்க அப்படிங்கிற வீடியோவை நம்ம பார்த்துருப்போம். ஆனா அவங்க வீட்டுல துப்புரவு பணியாளர்கள் வந்து இந்த மாதிரி போயிட்டு வீட்டுல எல்லா இடத்துலையும் தெளிச்ச ஒரு காரணத்தால அதை மட்டும் தீவிரமா கண்டுபிடிக்கணும், இதை யார் பண்ணுனா, எப்படி பண்ணுனாங்க, ஏன் பண்ணுனாங்க, எதுக்காக பண்ணுனாங்க அப்படிங்கிறத கண்டுபிடிக்கணும். சிபிசிஐடி கிட்ட பார்த்தீங்கன்னாக்கா இப்போ வந்து அந்த வழக்கு இருக்கு, அது வந்து வேண்டாம், எங்களுக்கு வந்து சிபிஐக்கு மாற்றம் பண்ணுங்க, அவங்க வந்து சிபிசிஐடி வந்து ஒருதலை பட்சமான விசாரணையை தான் பண்ணுவாங்க, எங்களுக்கு வேண்டாம், எங்களுக்கு சிபிஐ விசாரணை வேணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹைகோர்ட்ல ஒரு மனு போட்டிருந்தோம். அந்த மனுவை கூட பார்த்தீங்கன்னாக்கா ஹைகோர்ட் வந்து தள்ளுபடி பண்ணிடுச்சு. நீங்க கேட்குற மாதிரிலாம் வந்து நாங்கள் கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லி ஏதோ ஒரு காரணத்தை சொல்லி அந்த மனுவை வந்து தள்ளுபடி பண்ணிட்டாங்க. ஆனா அந்த துப்புரவு பணியாளர்கள் அவங்க வீட்டுல போய் இப்படி பண்ணிட்டாங்கன்னு சொல்லிட்டு ஒரு செய்தி வெளியே வந்தது இல்லைங்களா? அதன் பிறகுதான் வந்து பாத்தீங்கன்னாக்க இவனுக்கு சிரிப்புனா என்னன்னு தெரியாம இருந்துகிட்டு இருக்கான். இந்த மாதிரி ஒரு பிரச்சனை நடந்த உடனே அண்ணன் சீமான் அண்ணா அவர்கள் வந்து சவுக்கு சங்கருக்கு ஆதரவா பேசி சவுக்கு சங்கரும் சீமான் அண்ணனும் உட்கார்ந்து ரெண்டு பேரும் ஒரு இடத்துக்கிட்ட பேட்டி கொடுப்பாங்க. அப்ப பாத்தீங்கன்னாக்க சவுக்கு சங்கர் அப்பதாங்க பொட்டி பாம்பா உக்காந்துருப்பான். அவன் முகத்துல வந்து ஒரு துளி சிரிப்பு கூட இருக்காது. அப்போ அவனுக்கு ஒரு பிரச்சனை வந்தா அது வலியும் வேதனையும் என்னன்னு தெரியுது இல்ல? இப்போ ஒரு பிள்ளைய ஒரு தாய் படிக்க அனுப்பியிருக்கா, பள்ளிக்கூடம் போன குழந்தைய வீடு திரும்பல, ஒரு தாய்கிட்ட கூட எதுவுமே சொல்லாம கொலைய பண்ணிட்டு போயிட்டு பினாரியில போட்டுட்டானுவோ, அதுக்காக ஒரு தாய் அழுது வீடியோ போடுறா. அதை எந்த அளவுக்கு கொச்சப்படுத்த முடியுமோ கொச்சப்படுத்தி பேசுறதும், அந்த தாயோட கண்ணீரை எவ்வளவுக்கு அசிங்கப்படுத்த முடியுமோ அசிங்கப்படுத்துறது, படிக்க போன ஒரு குழந்தைக்கு எவ்வளவோ அசிங்கமா கேவலமா பேச முடியுமோ அந்த அளவுக்கு பேசியிருந்தான். நீங்க அத்தனை பேரும் பார்த்துருப்பீங்க. ஆனா இவனுக்கு ஒரு பிரச்சனை நடந்தும் இப்ப எப்படி வலிக்குது பாத்தீங்களா? அது யார் செஞ்சா எப்படி செஞ்சாங்கன்னு கண்டுபிடிக்கணும் அப்படின்னு நினைக்கிற மாதிரி தான் என் பிள்ளைய படிக்க அனுப்பினேன், என் பிள்ளைய இந்த மாதிரி கொலை பண்ணிட்டானேன்னு எவன் பண்ணனா ஏன் பண்ணனா அப்படின்னு கண்டுபிடிக்கணும்னு ஒரு பெத்த தாயை நான் துடிச்சேன். எத்தனையோ பேர் வந்து பிள்ளைக்கு நடந்த அந்த கொடுமையை தாங்க முடியாம புள்ள அந்த நேரம் எவ்வளோ கதறு கதறி இருப்பா, அழுது இருப்பா அப்படிங்கிற எல்லா வேதனையும் உணர்ந்து அத்தனை பேரும் ஜஸ்டிஸ் ஃபார் ஸ்ரீமதி கேட்க வந்தாங்க. அப்படி கேட்க வந்தவங்களையும் எந்த அளவுக்கு கொச்சப்படுத்தி பேச முடியுமோ அந்த அளவுக்கு கொச்சப்படுத்தி பேசினாங்க சவுக்கு சங்கர். இப்போ ஒரு அஞ்சு நாளைக்கு முன்னாடி கூட சவுக்கு சங்கர் பேட்டி கொடுத்த ஒரு செய்தியை பார்த்தேன். அதுல என்ன சொல்லியிருந்தான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழக முதலமைச்சரே முதலமைச்சர் கிடையாது, இவர் ஆட்டி படைக்கிறது வந்து சேகர் பாபு தான் ஆட்டி படைக்கிறாரு, அவர் சொல்றதுதான் இவர் கேட்கிறாரு, எங்க வீட்டுல கூட இந்த மாதிரி தெளிச்சதெல்லாம் செல்வ பெருந்தகை அப்படின்றவர் தான் தெளிச்சாரு, இதெல்லாம் வந்து கண்டுபிடிக்காம இதெல்லாம் மூடி மறைக்கிறாங்க அப்படின்னு யார் யாரு மேல என்னென்ன பழி சொல்லணுமோ அத்தனை பேத்தையும் பழி சொல்லி பேசியிருந்தாரு. இப்போ இவருக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னு உடனே யாரை வேணாலும் என்ன வேணாலும் சொல்லலாமா ஆனா முதலமைச்சரை குறை சொல்லலாமா, என் அமைச்சர்களை குறை சொல்லலாமா? நம்ம போயிட்டு எங்களுக்கு நீதி வேணும் அப்படின்னு சொல்லி ஒவ்வொருத்தங்களா போயிட்டு பார்த்து மனு கொடுத்தோம். ஆனா அந்த மனுவுக்கு கூட எந்த அளவுக்கு குறை சொல்லி கொச்சப்படுத்தி பேசினான்னு பாத்தீங்களா? இந்த அம்மா நான் பெரிய இவளா அவளா என்னமோ ஒருத்தவங்களை விடாத மனு எடுத்துட்டு போய் கொடுக்குறா, இவங்க எல்லாத்தையும் இந்த அம்மா எப்படி சர்வசாதாரணமா பார்க்க முடியும் அப்படி இப்படின்னு எவ்வளவு குறை சொல்லி பேச முடியுமோ அவ்வளோ குறைகளையும் சொல்லி பேசினான். ஆனா இப்ப இவனுக்கு ஒரு பிரச்சனை நடந்தா மட்டும் யாரை வேணாலும் பார்க்கலாமா, யார்கிட்ட வேணாலும் பேசலாமா, எந்த கோர்ட்டுக்கு வேணாலும் போகலாமா, எந்த விசாரணை வேணும் அப்படின்னு கேட்கலாமா? ஆனா நமக்கு பிரச்சனை அப்படிங்கும் போது நம்ம எதுவுமே கேட்காம கைகட்டி வேடிக்கை பார்த்துக்கிட்டு போகணுமா? இது நியாயமா நீதியா? நீங்களே சொல்லுங்க. பிள்ளைக்கு நடந்த அந்த கொடுமையான செய்தி வந்து உலக அளவுல பரவச்சு அந்த செய்தியை ஆரம்பத்துல சவுக்கு சங்கரம் பார்த்துருக்கான். பார்த்துதான் என்ன நடந்தது அப்படிங்கிறத விசாரணை பண்ணி அவன் வந்து ஃபர்ஸ்ட் வீடியோல கரெக்டா பேசியிருப்பான். எப்படி பேசியிருப்பான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யார் யாருக்கு எவ்வளோ எவ்வளோ பணம் பட்டுவிடாச்சு அப்படிங்கிற விஷயம் அவனுக்கு தெரிஞ்சிருக்கு. தெரிஞ்ச ஒரு காரணத்தால தான் போலீஸ் ஸ்டேஷனுக்கு எவ்வளோ போச்சு, அங்க இருக்கக்கூடிய பக்கத்துல இருக்கக்கூடிய எம்எல்ஏ எல்லாம் எவ்வளோ எவ்வளோ பணம் வாங்கினாங்க அப்படிங்கிற விஷயத்த அப்படிங்கிற ஒரு செய்தியை ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் பேட்டி கொடுக்கக்குள்ள சொல்லியிருப்பான். அதன் பிறகு எப்படி மாறினானோ, ஏன் மாறினானோ, எதுக்காக மாறினானோ, என்ன காரணமோ எதுவும் நமக்கு தெரியாது. அவன் மனசுக்கு தான் தெரியும் ஏன் மாறினா எதுக்கு மாறினான்னு. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா முத்தாரண்ணன்ட்ட போயிட்டு ஒரு பேட்டி கொடுக்கும்போது எவ்வளோ திமிரா பேட்டி கொடுத்துருப்பான் அப்படின்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். சிரிச்சுக்கிட்டு நீங்கள் கள்ளக்குறிச்சிக்கு போன உடனே எங்கே போனீங்க அப்படின்னு உடனே திமிரா நான் இறங்கினேன், டீ குடித்தேன் அப்படி இப்படின்னு பேசினான். அதன் பிறகு வந்து மறுநாள் வந்து அவங்க வீட்டில் வந்து உட்காந்துக்கிட்டு, அதாவது சவுக்கு மீடியா அப்படிங்கிறதுல ஒன்றரை மணி நேரம் வீடியோ பேசியிருப்பான். அதில் ஃபுல் அண்ட் ஃபுல்லு பார்த்தீங்கன்னாக்க அந்த கலவரத்தோட இதை வந்து போட்டு போட்டு காட்டுவான். அவன் பேசுவான், சைடில் வந்து ஓடிக்கிட்டு இருக்கும். அந்த ஒரு இடம் விடாம எங்கெங்க என்ன நடந்தது அப்படிங்கிறத போட்டு காட்டுவான். பத்தொன்பதாம் தேதி அதுவும் இந்த வீடியோவை போட்டிருப்பான். பத்தொன்பதாம் தேதி ஃபுல் வீடியோ இவனுக்கு எப்படி கிடைக்கும் நீங்களே சொல்லுங்க. இப்போ அவ்வளோ பாதுகாப்பு இருந்தது, அவ்வளோ பாதுகாப்பும் இருந்து இவன் பள்ளிக்கூடத்துக்குள்ளார போயிட்டு ஒரு இடம் விடாத வீடியோ எடுத்துட்டு வந்துட்டானா, அப்போ அந்த வீடியோ இவனுக்கு எப்படி கிடைச்சிது, எதை வச்சு இந்த வீடியோவை போட்டு பேசினான்? அப்போ பள்ளிக்கூடத்துக்காரனுக்கும் சவுக்கு சங்கருக்கும் எவ்வளோ லிங்க் இருக்கும் அப்படிங்கிறத நீங்களே பாருங்க. இந்தந்த அதிகாரி இவ்வளோ பணம் வாங்கினாங்க, இந்தந்த எம்எல்ஏ பணம் வாங்கினாங்க, இந்தந்த போலீஸ் ஸ்டேஷனுக்கு இவ்வளோ பணம் போயிருக்கு அப்படின்னு சொன்ன ஒரு சவுக்கு சங்கரு அதுக்கு மறுநாள் தன்னுடைய மீடியாவில் உட்கார்ந்து ஒன்றரை மணி நேரம் அந்த இதை மாத்தி பேசுறாரு அப்படின்னா அப்ப அவர் எதுக்காக விலை போனாரு அப்படின்னு நினைச்சு பாருங்க. ஆனா இப்பயாவது பட்டாலே அது புத்தி வரும் அப்படிங்கிற மாதிரி தனக்கு ஒரு பிரச்சனை அப்படிங்கும் போது மட்டும் அந்த வலியும் வேதனையும் உணர்ந்து பேசுறல்ல, அப்ப அடுத்தவங்க பிரச்சனையை கொச்சப்படுத்தி பேசலாமா? இந்த ரெண்டரை வருஷமா நான் பார்த்த வரைக்கும் பாப்பாவுக்கு யார் யாரு நம்பிக்கை துரோகம் பண்ணுனாங்களோ, யார் யாரு உண்மை தெரிஞ்சு வெளியில சொல்லாம இருக்கிறாங்களோ, பிள்ளைய யாரு கொச்சப்படுத்தி பேசுனாங்களோ எல்லாருக்குமே என்னை பொறுத்தளவு ஸ்ரீமதியோட ஆத்மா தண்டனை கொடுத்துக்கிட்டு தாங்க இருக்கு. அதுல எத்தனையோ பேரை நம்ம சொல்லலாம். அதுல சவுக்கு சங்கரும் ஒருத்தன், இவனுக்குமே பிள்ளையோட ஆத்மா தண்டனை கொடுத்துருக்கும். அதே போல பிள்ளைய எவன் என்ன பண்ணனானோ, பிள்ளைக்கு இதுதான் நடந்ததுன்னு உண்மை தெரிஞ்சும் வெளியில சொல்லாம இருக்கிற அத்தனை பேத்துக்கும் ஸ்ரீமதியோட ஆத்மா நிச்சயம் தண்டனை கொடுக்குங்க. யாரையும் அவளுடைய ஆத்மா சும்மாவே விடாது. அவளுடைய ஆசை, கனவு, லட்சியத்தை அழிச்ச அத்தனை பேத்தையும் அவளுடைய ஆத்மா அழிச்சே தீருங்க. தொடர்ந்து பயணிச்சுக்கிட்டே இருப்பேங்க. வருகிற பதினஞ்சு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்று என்ன நடக்குது அப்படின்னு பொறுத்திருந்து பார்ப்போங்க.